செய்திருந்தாலும் அவருக்கே தெரியாம அவருடைய உடல் மொழியையும் குரலையும், அதாவது மிமிக்ரி செய்து பல மேடை நடன கலைஞர்கள் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. அதுல ஒருவர் தாங்க என்னோட அப்பா ரோபோ சங்கர். என்னுடைய தந்தையுடைய வாழ்க்கைக்கும் இன்னைக்கு நான் இந்த மேடையில நின்னு பேசுறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கேப்டன் மட்டும் தாங்க. நடுவர் அவர்களே, கேப்டன் அரசியலுக்கு வந்து செஞ்ச சாதனைகள் வெறும் இருபது வருடமாக இருக்கலாம். ஆனா சினிமாவுக்கு அவர் செய்த சாதனைகள் நாற்பது ஆண்டு கால வரலாறை கூறும். அரசியல் அவருக்கு ஒரு முகவரி என்றால் சினிமா என்பது அவர் கட்டிய கோட்டைங்க. அரசியல்ல அவர் காட்டினது சிங்கத்தோட கர்ஜனை, ஆனா சினிமால அவர் செஞ்சது ஒரு மிக பெரிய சகாப்தம். எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், மனசுலயும் இருக்கு. இந்த இடத்துல நான் அதை பாடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த பக்கத்தில், மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாழிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. பதவி காலத்தால் மாறலாம், அரசியல் சூழ்நிலையால் மாறலாம், ஆனால் மனிதநேயம் கலந்த சினிமா பணி தலைமுறைகளை கடந்தும் இன்னைக்கு நிலை நிற்குது. அந்த சினிமா தாங்க கேப்டன் நம்மளுக்கு தலைவரா மட்டும் இல்ல, ஒரு உறவா இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கு. நிறைவாக இன்றைய தலைப்பு, கேப்டனின் சாதனைகள் நிலைத்து நிற்பது காரணம் சினிமாவா இல்லை அரசியலா? அரசியல் மாறலாம், ஆனா சினிமா இன்னைக்கும் என்னைக்கும் எல்லா ஜெனரேஷனுக்கும் ரமணா கணக்கையும் கள்ளழகர் கம்பீரத்தையும் சத்திரியனோட அதிரடியும் கேப்டன் பிரபாகரோட தைரியத்தையும் சின்ன கவுண்டரோட தீர்ப்பையும் தவசியோட விசுவாசத்தையும் மறக்க முடியுமா நம்மளால? சொல்லுங்க, மறக்க முடியுமா? இன்னைக்கு கேப்டன் மறைந்தாலும் அவர் புகழும் சாதனைகளும் என்னைக்கும் சாகா வரம் பெற்றவை என்று கூறி விடைபெறுகிறேன். ஆத்தா வரட்டுமா சொல்லுவேன்.
நன்றி.
போல மனம் படைச்ச மன்னவனே. அந்த மனம் தான் ஆரம்பத்திலே சொன்ன மனித நேயம், எல்லோரையும் மதிக்கத்தகுந்த ஒரு நேயம். அவன் தான் ஒரு சிறந்த மனிதன். அதனாலதான் அவர் ஒரு தலைவரானார். இதுதான் உண்மை. ரெண்டாவது, நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவர் சினிமா துறைக்கு வருவதற்கு முன்பாகவே அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் ஆபீஸ்ல இருந்து சினிமாவுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தார். அந்த காலங்களில் நான் எல்லாம் உதவி இயக்குனராக சென்னையில இதே பாண்டி பஜார்ல மூணு நேரம் சாப்பிடாம அலைஞ்சு திரிஞ்ச காலம். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில். அந்த நேரங்கள்ல கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எப்ப டிஃபன் சாப்பிடலன்னா நேரா ராவுத்தர் பிலிம்ஸ் ஆபீஸ்க்கு போ, அது டிராவல்ஸ் போ, நேரா போங்க, அங்க விஜயகாந்த் இருப்பாரு, ராவுத்தர் இருப்பாங்க, நீ போய் நின்னு உட்கார வச்சு இலையில பரிமாறுவான்னு சொன்னார். அந்த மாதிரி எழுபத்தி தன்மை. ரெண்டாவது, இப்ப ஒரு சின்ன பேசுறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள், ஏன்னா மலை சாரல் வருது, அது கடவுளுடைய அனுகிரகம். கடவுளா இருக்கிறவர்னால தான் அந்த மலை துளி விழுகுது. மழை வரட்டும் வேண்டாம்னு சொல்ல, இருந்தாலும் நீங்க பேசுறவங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசி முடிச்சா நல்லது. ஓ ஓகே, இப்ப சினிமா பத்தி அதுலதான் அவர் சாதனைகள் நிறைய பண்ணார், பேசி முடிச்சாங்க. அடுத்ததாக அரசியலை பத்தி சரவணன் அபிராம் அபிராம் அரசியலை பத்தி தெளிவா இப்ப சொல்ல போற சாதனை படுத்துறதை பத்தி.
ஹலோ ஹலோ மாண்புமிகு அந்நியார், அன்று திருநாட்டை ஆண்டவர் நேருவின் நங்கை, இன்று தென்னாட்டை ஆண்டவர் ஒரு இரும்பு மங்கை, நாளை தமிழ்நாட்டை ஆள்பவர் இந்த குடியாத்த கங்கை. விளையாட்டு வீராங்கனை இவர் விண்பாயும் அக்னிகணை, உமக்கில்ல யாரும் இணை, இனி தமிழர்க்கே அன்னி துணை. மாண்புமிகு ஐயா சுதீஷ் அவர்கள், இவர் திறம் கண்டு மேதைகள் மெச்சினர், தன் நெஞ்சத்தில் இவர் உருவம் தச்சினர், பொருள் ஆளர் எனும் உச்சியில் வச்சினர், அவர் கேப்டனின் நிழலான மச்சினர்.
கேப்டனின் மைந்தர்கள். அவர் புகழுடல் பெற்றது பத்மபூஷன் விருது, அவர் உயிருடல் பெற்றது பெரிய மருது சின்ன மருது. அவரை பிரிந்து வாடும் தமிழர்க்கே இருவருமே மாமருந்து. இந்த திருக்கூட்டம் நமக்கெல்லாம் வலிமை தருது. புரட்சி கலைஞர் கேப்டன். புரட்சி கலைஞர் பலர் மேற்பார்வையில் காமிராவுக்கு முன் சத்தம் இட்ட ரீல் ஹீரோ அல்ல, பல மேடைகளில் தொண்டர்களுக்கு முன் சபதம் இட்ட ரியல் ஹீரோ. பல நடிகர்கள் தலைவர்கள் தங்கள் தேவைக்காக அரசியல் களம் கண்டபோது மக்களின் சேக வந்த முதல் மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் மட்டுமே. ரசிகர் மன்றத்தினை நற்பணி இயக்கமாய் மாற்றிய மாபெரும் தலைவர் புரட்சி கலைஞர். எங்கள் இயக்கத்தின் இதயம் கேப்டன், எங்கள் இதயத்தின் இயக்கம் கேப்டன். கடைசி தமிழன் இருக்கும் வரை கழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் நாற்காலி அதுவரை நாற்காலியாகவே இருந்தது, அதில் துணிச்சல் காலியாகவே இருந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு சிம்மம் அதில் அமர்ந்து கர்ஜித்தது, நாற்காலி சிம்மாசனமாகி சிலிர்த்து விட்டது. அரசியலில் இருவரும் ஆளுமைகள் இருக்கும் போதே களத்தில் குதித்த வெற்றி கலைஞர், இனமான கலைஞர். ஒரு வெற்றிடம் உருவான பின் வெற்றி என்று வெட்டியா மார்தட்டி குதித்த தலைவன் இல்லை. வேறு எவர்? புரட்சி கலைஞரின்
நன்றி சரவணன் அபிராம். ஏழாம் நம்பரை பத்தி இதுக்கு மேல யாருமே சொல்ல முடியாது.
ரெண்டாவது ஏழு என்பது வந்து கேது நண்பர்னு சொல்லுவோம். கேது நம்பர் வந்து ஏழு. யார் அவரு? ஞானகாரகன். ஒரு ஞானகாரனுக்குத்தான் இந்த மாதிரி ஏழாம் நம்பர் அமைப்பு வரும். ஆக கேப்டன் அவர்கள் தலை சிறந்த ஒரு ஞானகாரகன். அது சினிமாவிலையும் சரி, அது சினிமாவிலையும் சரி, அரசியலையும் சரி, அப்படி ஒரு பெயர் பெற்றவர். அரசியலையும் சரி, அப்படி ஒரு பெயர் பெற்றவர். அரசியல கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கி கொடுத்திருக்காரு. அடுத்தது இல்ல சினிமாவில தான் ரொம்ப சாதனை, அந்த சாதனை தான் அவர் இந்த அளவுக்கு வளர்த்தி விட்டது அப்படின்னு அடிச்சு பேச வந்திருக்காரு. அதாவது இப்ப பேச போறது நீங்க வந்து மெயின் பிக்சர் கிடையாது, ட்ரெய்லர் அளவுக்கு தான் பேசணும். ஏன்னா நேரம் குறைவாக இருக்கிறது. ரெண்டாவது மலைத்துறல் வேற வந்துட்டு இருக்கு. ஸோ எனக்காகவும் மக்களுக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசி முடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆக சினிமா ஆக சினிமா அவருடைய சாதனைக்கு மிக முக்கியமான காரணம், அதான் அவருடைய சாதனைக்கு மிக முக்கியமான காரணம். அதுலதான் சாதனை நிறைய படிச்சு சாதனை நிறைய படிச்சிருக்காருன்னு சொல்லி பேச விரும்புவர் அமுதன் அத்தை டிவி அமுதவாணன் அவர்களை வரவேற்கிறேன்.
ஏழு நிமிஷம் இல்ல, ஏழு வருஷம் செஞ்சிருக்கார் கேப்டன் அவர்கள். சினிமாவில நலிந்த கலைஞர்கள் ஒரு கஷ்டம்னா நடிகர் சங்கத்துக்கு போவாங்க. ஆனா நடிகர் சங்கத்துக்கே கஷ்டம்னா நம்ம கேப்டன் கிட்ட தான் போவாங்க. சினிமா கேப்டன் செஞ்சதை விட கேப்டன் சினிமாக்கு செஞ்சதுதான் அதிகன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நடிகர் சங்கமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடல் இருக்கும்போது முதல் முறையாக யாரும் பண்ணாத ஒண்ணு கேப்டன் பண்ணாரு. ஒட்டுமொத்த சினிமா நடிகர்களும் ஒன்று திரட்டி ஒரு பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சி முதல் முதல் கொடுத்தது யாருன்னா நம்ம கேப்டன் அவர்கள் தான். அந்த நிதியில கூட கேப்டன் பல பேருக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, பல பேருக்கு நடிகர் சங்க கார்டு எடுத்து கொடுத்தாரு. அந்த நடிகர் சங்க கார்டு இருக்குன்னா ஒரு கார்டு எடுக்க பத்தாயிரம் ஆகும். கேப்டன் இந்த மாதிரி பல பேர் வாங்கி கொடுத்தாரு. அந்த பத்தாயிரம் ரூபாய் கார்டு இன்னைக்கு எவ்வளவு பாத்தீங்கன்னா பத்து லட்சம். இன்னைக்கும் திருப்பி திருப்பி கொடுத்தா பத்து லட்சம். அன்னைக்கு கார்டு கொடுத்த எல்லாரும் கேப்டன் வந்து காடா பார்த்தாங்க. இன்னைக்கு கேப்டன் எல்லாமே காடா பாக்குறாங்க. அதனால தான் கோடம்.